வணக்கம் Dina Madai செய்தி.
குறித்து முழுமையாக அடிப்படை தகவல்களை அரசு
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக அரசின் எய்ட்ஸ் மற்றும் பொது சுகாதாரம் குறித்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆட்டோ விளம்பரம் பதாகை மற்றும் மாணவ மாணவியர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ் எம் பிரசாந்த் கொடி அசைத்து துவங்கி வைத்தார். உடன் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் மருத்துவர் எம் பவானி, மருத்துவர் மாலினி, இணை இயக்குனர் மருத்துவர் எஸ் ராஜா, மாவட்ட சுகாதார அலுவலர் மற்றும் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மாவட்ட திட்ட மேலாளர் நல்லதம்பி ஆகியோர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர்.
என்றும் புதிய ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொற்றில்லாத குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.